ஆ இப்போ நீங்கள் குடியாம இது பூண்டிக்கு பண்ணி வச்சுக்கோ, அப்படியே அங்கே நிற்க வச்சிருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரியும்.
பூண்டியில் இருக்கா?
கல் குயாங்கல்,
ஆமா, பூண்டி மியூசியம் இப்பதான் போ- அங்க போறோம்.
அதான் மியூசியம்.
இதை முடிச்சுட்டு போயிடுவோம்.
ஆ ரைட், ஓகே. அதான் அதான் அதான்.
இந்த திருகல், இது பலகை சோப்பு மாதிரி.
ஓகே ஓகே ஓகே.
ஆனால் நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஆண்டேஷுக்கெல்லாம் எடுத்தாந்து வச்சுருப்பேன்.
எங்கே இருக்குது? வீட்டில் வச்சுக்கிறீங்களா?
வீட்டிலலாம் இல்லை, அந்த ஓடிங்களை இப்போ மழை பெஞ்சதுல வெள்ளத்தில் அச்சு போயிடுச்சு.
ஆ ஓ அங்கே இருக்கும். ஓகே. ஆ ஆ ஓகே ஓகே.
அது தடவி கிடவி எடுத்தாந்து வச்சுருப்பேன். இல்லைப்பா நான் ரெண்டு நாள் பத்து வரப்பான்னு சொல்லின்னு வச்சுக்கோ, நான் எங்கன்னா அந்த ஓடிங்கெல்லாம் திரிஞ்சு ஒரு நாலு கல் எடுத்தாந்து வச்சுருப்பேன்.
ஆ
நீங்கள் திடீர் திடீர்னு வந்துட்டு இவர் திடீர்னு வாப்பான்னா நமக்கு என்ன தெரியும்.
அது ரைட்டு. அதுக்கு என்ன பண்ண முடியும்?
இந்த பாருங்க, இது சுத்தமான பில்லேடு. இந்த கைகள் கிழிக்க மாட்டாங்க, சும்மா பட்டுன்னு வச்சுக்கோ, சும்மா லைட்டாக பட்டா போதும்.
இல்லை,
சும்மா லேசாக கீழ்த்து பாருங்க, உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் ரத்தம் வரும்.
இல்ல, அப்ப கூட மேபி எலும்பு கிலும்பு தட்டுறதுக்கு அதுல அது இது பண்றதுக்கு நச்சு.
டூ மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி பூண்டுன்னு ஒன்று தெரியுமா? ஏதோ ஒன்று காட்டில் வளர்ந்துருக்கு, அவ்வளோதான்.
இல்ல, மிளகு கூட இங்க இருந்தது இல்ல சார், இங்க கிடையாது.
இல்லை இல்லை இல்லை,
அது கூட வெஸ்டர்ன் கட்ஸ் கூட கிடையாது. அது கூட மேற்கிந்திய நாட்டுல இருந்து வ- மேற்கு இல்ல, நம்மளோடது கிடையாது. நீங்க ஃபுல் ஹிஸ்டரியே படிங்க. இல்ல, கிடையாது. ஃபுல்லா படிக்கும்போது மிளகு இங்க கிடையாது. ரொம்ப பின்னாடி போனா மிளகு நம்மளுக்கு இல்ல சார், மிளகு கூட
ஹலோ
நீங்கள் ஸ்டில் கேமராமேனா? அப்படி இல்லை, எடிட்டர்.
சைடு
ரெண்டு பேரும் கூட வந்திருக்கீங்க. ஓகே. ஆ ஆ
கூட இன்னொருத்தர் வந்தார், அவர் காரை விட்டு வெளியே வரல.
அப்படியா? அவரும் உங்கள் இதுவா?
லென்ஸ் மாத்திரணும்னா ஆ ஸ்டோன் மட்டும் எது? அந்த ஸ்டோன் கையில் வச்சு
இது என்னோடய கார்டு வச்சுக்கோங்க.
எல்லாரும் கல்லதான் பாத்தீங்க, கல்லுல இருக்கிற ரத்தத்தை பாத்தீங்களா?
கையில் எடுத்து பார்த்து வச்சுட்டேன்.
அங்கே இருக்குது, மியூசியத்தில் இருக்குது, கொண்டு வரோம்.
நீங்க ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ண போறீங்களா சார்?
நான் எப்பயுமே எங்கே வந்தாலும் எடுத்துருவேன். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நான் ஒரு என்னோடய சேனல் போட்டுருவேன். நான்
ஓ, உங்க channel name?
Mind your mind card கொடுத்தாலும் உங்ககிட்ட தரேன் நான்.
ம்
கரெக்டா சின்னதா.
இப்போ லைட்டு நைட்டில் வேலை தேய்ச்சி பார்த்தா நெருப்பு
இல்லை, அது வந்து இப்படி பத்தும் ஒன்றும் இல்லை. அந்த கல் வந்து நல்லா வயலில் வச்சிடணும். வயலில் வச்சா ஹீட் ஆகிடும்.
காயணும்.
ஹீட் ஆச்சுன்னா ரெண்டு வச்சு தட்டினா டக்குன்னு இது.
அண்ணா, அந்த முதுமக்கள் தாலிலாம் இருந்துச்சு, அதெல்லாம் எங்க?
எங்க
முதுமக்கள் தாலி, அந்த பானையெல்லாம் இருந்துச்சு,
பெரிய பானை இவ்வளோ
பானை உங்க பானை
பெரிய பானை அதெல்லாம் எங்க?
பெருசா? ஆ, உள்ளே இருந்து எடுத்திருப்பாங்களே.
இங்கே எதுவும் இல்லையா? அது
நான் வந்து போன தடவை வந்து போய் இருந்தது.
ஏ
ஆ,
அதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க.
அதெல்லாம் இல்லை.
இந்த வட் இந்த வட்டக்கல்லாம்
இப்போ மழை பெஞ்சதுல ஒரு வேளை அடிச்சு மடிச்சுன்னு தெரியல.
இல்லை, மூடிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
மூடி இருப்பாங்க.
தெரியல.
இன்னும் கொஞ்சம் மேலே போகலாம்ல?
அவ்வளோதான். இது ஃபுல்லாக பண்ணால் சுத்தம் ஓட கீழே இறங்கணும். சுத்தம் தண்ணி போய் வாங்க, தண்ணி கட்டுவாங்க கட்டுவாங்க.
பார்ப்போமே.
தண்ணி பக்கத்துல இருக்கும் பானை.
தண்ணி போகுதுப்பா. இருக்கிற உண்மை சொல்கிறேன். ஆழம் ஊஞ்சிட்டா தூக்கத்துற முடியாது. நீட்டாக பூண்டி பிரிச்சுக்கு தான் போனோம்.
பூண்டியில விழுந்துருவோம்.
போன போனோம் யாருமே வந்தது கிடையாது. எல்லாம் போய் சேர வேண்டியதான்.
டைரக்டா பே ஆஃப் பெங்காலுக்கு போயிடலாம்.
நேரா போய் பூண்டியில இறங்கிடுவோம். இறங்கி
பூண்டியில் எங்கே இறங்கி வர முடியும்? அவ்வளோதான்.
மேலே போயிடலாம்.
மேலே தான் போய் சேர வேண்டியதான்.
கீழே முள்ளெல்லாம் இருக்குது, பார்த்து வாங்க.
இங்க ஒரு மார்க் இருக்கு, இங்க ஒரு கல் இருக்கு.
ஆ, அது இது ப அது அவங்க சும்மா அவங்க
இதோ இது அடையாளம். இதோ
இது வரைக்குமா?
அடையாளத்துக்காக பார்த்து இந்த அடைய அடையாளத்துக்காக வச்சு வச்சுருக்காங்க.
இது இருந்து இதெல்லாம் கிடையாது. அதுலேருந்து அதுலேருந்து ஆராய்ச்சி வேலை.
இதெல்லாம் கிடையாது, அது வரைக்கும் தான் இது சைட்டு.
புதிரை இதே நல்லா திஞ்சு இந்த மூடிங்க செஞ்சு
குதிரையா?
புதிர் மூடிக்கணுங்கிறது.
புதிர் புதிர் குதிரை இல்லை, புதர் புதர்.
தண்ணி அது போதானம்மா?
ம்,
புதிர் நல்லா சுத்தம் மூடிக்கின்னு இருக்கு.
இல்லை, இது சேறு நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன்ல.
சரி, முள் நிறையா அச்சு மோத்து நிறையா இந்த போது பாரு.
ஆமாம் ஆமாம், முள். ஆமாம், இது இல்லை, மண்ணும் மண்ணும் ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
ஆ, இது வந்து ஓடமான கிரவல் மாடு சாஞ்சதுன்னு வச்சுக்கோ, ஜாரி விழ வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம், கடகடன்னு போயிடும், ஒன்றுமே பண்ண முடியாது. தண்ணி போகுது பாரு.
ஆ, போதுங்க. சவுண்டு கேட்குதாப்பா?
சத்தம் கேட்குதா?
சவுண்டு கேட்குதானே?
சத்தம் கேட்குதா? தண்ணி போகிற சவுண்டு உள்ளார கேட்குதா? தண்ணி சவுண்டு இதுக்குள்ள உள்ளார போகுது.
தெரியுது தெரியுது.
அதுதான், அது ஒன்றும் இது எல்லாமே இதுதான்.
பள்ளமா அது போக வேணாம்.
இன்னும் ரெண்டு ஸ்டெப் வச்சா கொஞ்சம் வழுக்கிடும்.
ஆமா வேண்டாம் இதோட.
இல்லை பரவாயில்ல, போய் பார்க்கலாம்.
வேணாம் வேணாம், என்னத்துக்கு?
அவர் தண்ணியை தொட்டு பார்க்கலாம், உழுந்து பார்க்கலான்றாரு.
ஆ, சொன்னா போதாது.
இந்த படத்துல கவுண்டமணி தீவிரவாதி எல்லாம் பார்த்துட்டல.